அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் ஏப்ரல் இருபது முதல் மே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பயம் அண்டு குழப்பம் தவிர்த்து அதிரடி காட்டும் காலம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். பயம் அண்டு குழப்பம் தவிர்த்து அதிரடி காட்டும் காலம். இப்போ தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், பயமும் குழப்பமும் வரும், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. யாரால் முடியும், யாரால் முக்கியத்துவம் கொடுக்காம இருக்க முடியும் அப்படின்னா, ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறவங்க கடவுள் பார்த்துக்குவார்னு அந்த சரண்டரிங் கான்செப்டில் இருப்பாங்க. ஈகோவாக நான் தான் செய்கிறேன்னு சொல்லி ஆ ஊனும் பண்ணுறப்ப தான் சிக்கல் வரும். அதிரடி காட்டும் நேரம்னா அப்போ நம்ம தானே சார் ஆ ஊனு செய்யணும், ஒரு பயங்கர கான்ஃபிடெண்ட்டாக அப்படி த ஒரு இதாக பேசு தன்னம்பிக்கையோடு செயல்படுறப்ப தானே அந்த இந்த அதிரடி காட்ட முடியும் அப்படிம்பீங்க. ஒரு கையில் கடவுளை பிடிச்சிக்கங்க, ஒரு கையால் நீங்கள் அந்த லௌகிக வேலையில் அதிரடியை காட்டுங்க. ஏன்னா அவர் துணை இருக்கிறப்ப காட்டலாம்ல. இந்த நாய்க்குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் அந்த ஓனர் பக்கத்தில் இருந்தால் மற்றவங்கள ஆ ஊங்கும், பயங்கர ரொம்ப ஃபோர்ஸாக இருக்கும். அந்தாண்ட போயிட்டால் கொஞ்சம் யோசிக்கும். மற்ற நாயை விரட்டுறதா இருந்தாலும் சரி, இல்லை மற்றவங்கள அது மாதிரி நீங்கள் கடவுளை பிடிச்சிட்டிங்கன்னா நம்ம ஆள் இருக்கார், நம்ம சூப்பர் பவர், அவர் காப்பாற்றுவார், நம்மோடு இருக்கிறார் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்துருச்சுன்னா சூப்பராக இருக்கும். பொதுவில் அது உங்களுக்கு தேவைங்க. செவ்வாய்ங்கிறது உடல் வலிமை மன வலிமைங்கிறது பாசிட்டிவ். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி செவ்வாய் தான். உடல் வலிமை மன வலிமைங்கிறது பாசிட்டிவ் தான் உங்களுக்கு. ஆனால் நெகட்டிவ் என்னென்னா வேகம், கோவம், செஞ்சுட்டு ஃபீல் பண்ணுறது, பேசிட்டு ஃபீல் பண்ணுறது. அது மேஷத்தை விட விருச்சிகத்திற்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா இது பெண் செவ்வாய் போல். ஆக்சுவலாக செவ்வாய்னாலே ஆண், ஆண் தன்மை, உடல் வலிமை மன வலிமைனாலே ஒரு ஆணுக்கு தான் இருக்கும். நீங்கள் அது மனதளவில் அப்படி போட்டு குழம்பு, அதான் மனமற்ற ஆட்கள். ஏன்னா சந்திரன் அங்கே நீச்சமாகும். மற்றவங்க உணர்வுகளையே மதிக்காமல் கொஞ்சம் லைட்டாக அப்படியே உங்களை அறியாமல் பண்ணுவீங்க. உங்களுக்கு எது ரொம்ப சரின்னு படுதோ, நீங்கள் எதில் சாதிக்கணும், நீங்கள் அதில் தீவிரமாக இருந்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாராக மாறிடுவீங்க, அது ரைட்டு. ஆனால் அப்படி இருப்பீங்களான்னா கிடையாது. இப்படியும் அப்படியும் குழம்புற மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா உங்கள் ஜாதக அமைப்பை பார்க்கணும். லக்னாதிபதி ராசி அதிபதியோட வலிமை, ஐந்து ஒன்பதுக்குரியவர்களுடைய வலிமை, அதெல்லாம் பார்க்கணும். சுபத்துவமாக இருக்கா, இதெல்லாம் வெரிஃபை பண்ணாக்க தான் பாசிட்டிவாக இருக்கணும். இல்லாட்டி இப்படி அப்படி அதுக்காக தான் லைட்டாக திட்டுற மாதிரிலாம் சொல்லியிருப்பேன். அவர் லூஸ் மாதிரி பிஹேவ் பண்ணுவான்டா விட்றா அப்படிங்கிற மாதிரிலாம் நான் பேசியிருப்பேன். பல பேர் இதை திட்டினாலும் நான் திட்டிட்டு தான் இருப்பேன். நீங்கள் திருந்துங்க, அப்போ தான் பெரிய ஆள் ஆகலாம். நீங்கள் என்ன திட்டுறதை பற்றி கவலை கிடையாதுங்க. எல்லோருமே அப்படி தான் சொல்கிறாங்க. நான் எல்லா ராசிலையும் உள்ள நெகட்டிவை தான் மையப்படுத்தி உங்கள்கிட்ட அந்த மாற்றம் வரணும். ஏன்னா அஸ்ட்ரோமைண்ட் தெரப்பியே என்ன அப்படின்னா, ஜோதிடம் வழி நான் யாருன்னு சரியாக உணர்ந்து கொள்வது. வெறுமனே பாசிட்டிவாகவே அப்படியே ஊக்கப்படுத்துகிற மாதிரி மற்ற ஜோசியர்கள் சொல்கிற மாதிரி சொல்ல மாட்டேன். குறிப்பாக விருச்சிக லக்னத்துக்கு இப்போ சூப்பரான காலம். அதனால் உங்களை திட்டி கொட்டி தான் உங்களை பெரிய ஆளாக்கணும். அது பண்ணுறது பண்ணிக்கிறது, நான் சொல்கிறபடி நடந்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நடந்து பாருங்கள், எப்படி இருக்குது சேஞ்சஸ்ன்னு பாருங்கள். இது கூட நான் சொல்லலை, நான் பெரிய அப்பாட்டக்கர் அல்ல. பெரிய இவர் கடவுள் மாதிரி பிரபஞ்சமே கோளே இவரை கேட்டுட்டு தான் செயல்படுற மாதிரி பேசுகிறாரு அப்படிம்பாங்க. நான் பேசவில்லை, உங்களுடைய இஷ்ட தெய்வம் தான் என் வழியாக பேசுதுன்னு ஃபீல் பண்ணிக்கங்க. உள்ளுக்குள்ளே அதே சூப்பர் ஸ்டார் என்னுள்ள இருக்கும் அதே சூப்பர் பவர் தான் உங்கள்கிட்டையும் இருக்குது. அது சரியாக உணர வைக்கும் உங்களை. புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. தலைப்புலேருந்தே பயம் அண்டு குழப்பம் வரும் அப்படின்ட்டு. ஏன் பயமும் குழப்பமும் வருதுன்னா, ஐந்தாம் இடம் வலுக்குது. ஐந்தில் ராகு இருக்குது, அண்டு எட்டாம் இடத்ததிபதி புதன் இருக்கார். அதுவும் உச்ச பலனை கொடுக்குற மாதிரி. அது நீச்ச வீடு. சுக்கிரன் இருக்கிற வரைக்கும் நீச்ச பங்கமாகவும் இருப்பார். அண்டு வக்ரம் பெற்று போயிருக்கிறப்பயே அது ஒரு பவர் ஏறும். நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். அதனால் ஐந்தாம் இடம் வலுக்குது. ஏழாம் இடத்ததிபதி அங்கே இருக்கிறது. மற்றவங்க சூழல் வழியாக அது அதுவும் தாக்கங்கள் இருக்கும். அவனே பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாக இருக்கிறதால ஒரு அலைச்சல் விரயங்கள் ஒரு ஒரு பாசிட்டிவாக மாறுனுச்சுன்னாக்கா நீங்கள் சமநிலையில் இருந்தீங்கன்னா திருப்தியாக மாறும். மற்றவங்க சூழல் வழியாக இந்த ஏழாம் இடத்ததிபதி ஐந்தில் இருக்கிறது, ஐந்தாம் இடத்ததிபதி ஏழில் வர்றது, இதெல்லாம் வந்து நல்ல சூழல், நல்ல ஆட்கள், அந்த வயதுக்கேற்றவர்களுக்கு அவங்க மனசுக்கு பிடிச்ச விஷயம்லாம் நடக்கும். அதனால தான் இந்த வாலிப வயசு கல்யாணம் ஆகக்கூடிய பசங்க அவங்களுக்கெல்லாம் லவ், மனதிற்கு பிடிச்சவங்க அமையிறது, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறது, இதெல்லாம் வாய்ப்பு உண்டு. ஏன்னா குருவும் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்ததிபதி குரு பகவான் ஆறில் மறைஞ்சிருக்கிறது சுமாரான அமைப்பு. பட் ஒன்று அஞ்சு ஒரு பத்து நாள் சென்று அவர் ஏழாம் இடம் வர்றது சூப்பராக இருக்கும். ஏழில் வந்து உங்கள் ராசியே பார்க்கறதால அப்படி ஒரு ராஜயோகத்தை விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் அனுபவிக்க போகிறீங்க. நல்ல ஆன்ம சாதனை பண்ணிட்டு மற்றவங்களும் எப்படி நீங்கள் ஒண்டி உங்களுடைய சுகம் உங்களுடைய இதை ஒண்டி பார்த்துட்டு இருக்கக்கூடாது.
கூட இருக்கிறவங்க, நம்மளுக்கு தொடர்பில் உள்ளவங்க, உதவி செய்கிறாங்க உதவி செய்யலை அதெல்லாம் இல்லை, தொடர்பில் உள்ளவங்க அவங்க உணர்வுகளும் என்னன்னு பார்த்துக்கங்க. உதவி செய்கிறவங்களா அவங்களுக்கு சாப்பாடு, அது அம்மா அப்பா போல் இல்லை அண்ணன் தம்பி போல் பொறுப்படுத்திட்டு உங்களுக்கு பண்ணுறாங்களா, அவங்க உணர்வுகளுக்கு மரியாதை கொடுங்க. நீங்கள் ஒரு பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிறது தான் பைத்தியம் பைத்தியம்னு சொல்லி திட்டிகிட்ருக்கேன். அந்த வேலை வேண்டாம். மற்றவங்களுக்கு மற்றவங்க உணர்வுகள் நீங்கள் அதுக்காக உங்களை இழக்க வேண்டாம். நீங்கள் இருந்துக்கங்க. ஒரு விளக்கம் இல்லை, இப்படி இருக்குது அப்படி இருக்குது, இது மாதிரி பண்ணிக்கிறேன், சரி என் திருப்திக்கு நான் இருந்துக்கிறேன். ஒரு ஒரு அக்கௌண்ட்டை இது பண்ணுறது மாதிரி தான் மியூச்சுவல் இது, அது ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு அந்த கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி வச்சுக்கிட்டா தான் நீங்கள் பெரிய ஆள் ஆகலாம். நீங்கள் ஒண்டி பார்த்துக்கிறது உங்களுக்கு தான் பெரிய திறமை, பேச்சு இருக்குது, அறிவா அறிவு இருக்குது அப்படின்லாம் நினச்சிங்கன்னா பைத்தியம் தாங்க சொல்லுவாங்க. மற்றவங்க உணர்வுகளையும் வச்சுட்டு சரி நீ சொல்கிற எனக்கு இது மாதிரிலாம் இடிக்குது, பரவாயில்ல நான் இதை செய்கிறேன், உங்களுக்காக இதை செய்கிறேன், பட் நீங்கள் சொல்கிறத அப்படியே செய்ய முடியாது, ஓரளவு நான் இப்படி பண்ணிக்கிறேன் அப்படி ஏதாவது பண்ணணும். நீங்கள் ஒரு ஆளுன்னு நினச்சிட்டு டோட்டலாக மற்றவங்க சூழலை, கூட இருக்கிறவங்கள, உதவி செய்கிறவங்கள உதாசீனப்படுத்துகிற மாதிரி உங்களோட பிஹேவியர் இருக்கிறப்ப எப்போ சுயநலவாதின்னு எட்டி உள்ளவங்க சொல்லுவாங்க. கூட இருக்கிறவங்க அவன் ஒரு பைத்தியம்டா, சொல்கிறதையே கேட்க மாட்டான், சொல்கிறதையே கேட்க மாட்டா அப்படின்னு சொல்லி விரக்தி ஆவாங்க. உங்களுக்கு பல வகையில் சொல்கிறது, இது திட்டுற மாதிரி சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. உள்ளே ஃபீல் பண்ணுங்கள். மெடிடேட் பண்ணுறப்ப அது அது உணர முடியும். இப்போ பயம் குழப்பம் வர்றப்ப அதிரடி காட்டக்கூடிய காலம். இப்போ பயம் குழப்பத்தில் நிப்பாட்டிட்டீங்கன்னா வம்பு. அதனால தான் திட்டுறேன். ஏன்னா இப்போ ஐந்தாம் இடம் வலுக்கிறதால உங்களுக்கு அப்படி இருக்குது. ஐந்தில் ராகு அண்டு எட்டாம் இடத்ததிபதி பதினோராம் இடத்ததிபதி, எதிர்பாராத லாபம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். பயந்துடக்கூடாது. எட்டாம் இடத்ததிபதி உச்சம் போல் இருக்கிறதால எதிர்பாராத ஒரு விஷயம் நடக்குதுன்னா பயம் வரும். அந்த இது வேண்டாம். எப்போ பயம் இல்லாமல் இருக்கும்? இந்த ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தான் அவன் அருள் இருக்குன்னு இருக்கிறப்ப வரும். இந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆறாம் இடம் வந்துடுவார். உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதி ஆறில் இருக்கார். அப்போ மற்றவங்க சூழலோடு இணைந்து செ செயல்படுறது தான். மற்றவங்கள்ட்ட முறிவு பிரிவுன்னு வராதபடியெல்லாம் ஒரு கவனம் வச்சுக்கணும். ஏன்னா இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்ததிபதியான சூரியனோட உச்சமாக இருக்கிறார். ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தால் பெரிய அளவுக்கு தன வருவாய், அதிகார பதவிகள், பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோடையே ஒரு தன வருவாய் கிடைக்கும். தொழில், வேலை வாய்ப்பு இதிலெல்லாம் ஒரு பெருமை புகழ் இருக்கும். இவன் பெரிய ஆளுன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கேற்ற சூழலும் அதற்கேற்ற செயல்பாடுகளும் வரும். அதனால தான் அதிரடி காட்டணும்னு. ஆனால் ஏழாம் இடத்ததிபதி ஆறில் போய் மறையிறப்ப மற்றவங்க உணர்வுகளுக்கு மதி மதிப்பு கொடுக்காம இருந்தீங்கன்னாக்கா அவங்க உங்களை பகைத்து கொள்வார்கள். அதனால் வெட்டி அலைச்சல் வீண் விரையும் உங்களுக்கும் நிம்மதி இல்லாமல் போயிடும். கவனமாக இருங்க. அண்டு மூணு நாலு கூடைய அந்த சனி பகவான் ஆட்சியாக இருப்பதால் நீங்கள் பாட்டு காரியத்தில் தான் கண்ணாக இருக்கணும், பேச்சே இருக்கக்கூடாது. நீங்கள் பயங்கர அறிவாக பேசக்கூடிய ஆளுங்க தான். எதாக இருந்தாலும் தர்க்கம் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஒரு இப்போ தன்னை ஒரு பெரிய அப்பாட்டக்கராக நினச்சிக்குவீங்க. அது தேவையே இல்லை இப்போ உங்களுக்கு, கண்டுக்காமல் விடுங்க. அப்படி ஏன்னா உங்கள் லக்னாதிபதி செவ்வாயும் ஆரம்பத்தில் சனி பகவானோட சேர்ந்து பத்தாம் இடத்தை பார்க்குறார். சனி செவ்வாய் சேர்ந்து ஒரு பாவத்தை பார்த்தாலே கெட்டு போகும். தொழில் வேலை ரீதியாக இந்த காரிய வெற்றிக்கெல்லாம் பிரச்சனை வர்ற மாதிரி இருக்கும். நல்ல வேளை அந்த செவ்வாய் ஜஸ்ட்டு ஒரு ஃபோர் டேஸ் தான் இருக்கார். இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஐந்தாம் இடம் போயிடுறார். இருந்தாலும் ஆறாம் இடத்ததிபதி ஐந்தில் இருக்கிறப்ப ஒரு பயம் குழப்பம் வரதான் செய்யும். பயத்துக்கு அவனும் வந்துடுறான். எட்டாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்ததிபதி ஐ ஐந்தில் இருக்கிறது. அண்டு ராகு வேற்று மதத்தினர், புதிய நபர்கள், அவங்க வழியெல்லாம் ஒரு குழப்பம், ஒரு ம மனசில் ஒரு கிளேசம் வரும். ஒரு என்ன நடக்குமோ, நம்ம சரியாக தான் போகிறோமா செய்கிறோமா அப்படின்லாம் ஒரு குழப்பங்கள்லாம் வரும். அதனால தான் பயம் குழப்பம் தவிர் தவிர்த்து அதிரடி காட்டும் நேரம்ன்றங்க. இந்த ஆறில் உள்ள சூரியன் அப்படி அதிரடி வெற்றிகளையும், ஐந்தில் உள்ள ராகு அந்த பூர்வ புண்ணியத்தை ஆக்டிவேட் பண்ணுவார். எப்போ மெடிடேட் பண்ணுறப்ப தான். அப்போ தான் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களை ஞானக்காரகனாக அவன் மேலே பார்த்து உங்களை ஒரு ஒரு ஞானி போல் பலருக்கும் நல்லது பண்ணுற மாதிரிலாம் பல காரியங்கள் பண்ணக்கூடிய தன்மை, அபரிமிதமான வெற்றி. ஏன்னா கேதுங்கிறது நிழல் செவ்வாய் போன்று. அப்போ லக்னாதிபதியே பதினொன்றில் இருக்கிற மாதிரி, பதினோராம் பாவத்துக்கு வேலை பார்க்குற மாதிரி நீங்கள் சைலண்ட்டாக இருந்துக்கிட்டு அது நிழல்ங்கிறதால வெளியில் தெரியாமையே திடீர்னு நீங்கள் பெரிய ஆள் ஆகிறது, பெரிய அளவு லாபம் கிடைக்கிறதுங்கிறதெல்லாம் எக்ஸலண்ட்டாக வருங்க. சூரியனும் பதினஞ்சு அஞ்சு இருபத்தி நாலு வரைக்குமே ஆறாம் இடத்துல இருக்கார். பெரிய அளவு வெற்றிகள் வரும். அடுத்து ஒரு அஞ்சு நாள் ஏழாம் இடம் வர்றப்ப மற்றவங்க சூழல்கிட்ட டோட்டலாக இறங்கிடணும். இப்போ ஈக்குவலாக இணைந்து செயல்பட்டுக்கலாம். பயம் குழப்பத்தை விட்டுருங்க, விட்டு அது எப்போ போகும் பயம் குழப்பம்? நான்கிற தன்மை இருந்தால் அது வரும், பயம் வரும். இது இப்படி ஆயிடுச்சு ஏன்னா நீங்கள் செய்கிறீங்கன்னா தப்பு நடக்க வாய்ப்பு உண்டு. இதே ஒரு ஆன்ம சாதனை ஜப தியானத்தை பண்ணிட்டு செய்கிறீங்கன்னா நீங்கள் செய்யலை, உங்கள் வழியாக அந்த சூப்பர் பவர் செய்யுது, அவ்வளோதான். அப்படிங்கிறப்ப ஆச்சரியமான ரிசல்ட்டு தான் வரும். அப்படியே சும்மா மற்றவங்கெல்லாம் பார்த்து வியக்கிற மாதிரி தான் இருக்கும். பெரிய ஜெயித்தவங்க, புகழடைந்தவர்கள், பெரிய பதவியில் உள்ளவங்க, அவங்கள கேட்டு பார்த்தா தெரியும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.